அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது ஒரு நியூ Saree. இந்த நியூ சாரியில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மடிப்பு இருக்கும் இல்லைங்களா, அதை அயன் பண்ணணுங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அயன் பண்ணுறப்ப வந்து இந்த மாதிரி பொசிங்கிருச்சு. ஏன் பொசிங்கிருச்சு அப்படின்னா, அவங்க ஆன் பண்ணிவிட்டு அந்த ஹீட் சூடாக இருக்கும் இல்லைங்களா, அதில் அப்படியே வச்சுட்டாங்க கஸ்டமர். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மடிப்பு போ எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணணும்னா, அயன் பண்ணுறப்ப வந்து ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்டில் வந்து ஆஃப் பண்ண அந்த ஹீட் இருக்கும்ல, அந்த ஹீட்டில் வச்சு இது என்ன பண்ணுங்க, அயன் பண்ணுறப்ப இந்த மாதிரி டே சாரீஸ் வந்து டேமேஜ் ஆகாது. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.